அனைவருக்கும் வணக்கம். STARS27 ASTRO சேனல்ல இன்னைக்கு நம்ம போகி பண்டிகையின் சிறப்புகள் பத்தி பார்க்க போறோம். அனைவருக்கும் போகி பண்டிகை வாழ்த்துக்கள். போகி பண்டிகை அப்படின்னா எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். பழையன கழிதலும் புதியன புகுதலும் அப்படின்னு சொல்லுவாங்க. பழைய என்ன என்ன பண்றதுங்க? ஸோ வீட்டில் இருக்க எல்லா பொருளுக்கு வெளியே போட்டு குப்பையில எரிச்சிருவோம். அதுதானே காலங்காலமாக நம்ம பண்ணிட்டு இருக்கோம். புதிய என்ன கடன் அட்டை மூலயமா புதுசா பொருள் வாங்குவோம், ஆடை வாங்குவோம், ஃப்ரிட்ஜு, டிவி எல்லாத்தையும் வாங்குவோம். இந்த விஷயங்கள் தான் நம்ம ரெகுலரா பண்ணிட்டு இருக்கோம். ஆனா உண்மையான விஷயங்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா, பழையன கழிதல் அப்படின்னும் போது நம்ம கிட்ட இருக்க சகவாசங்கள், கெட்ட சகவாசங்கள், கெட்ட பழக்கங்களா இருக்கு பாருங்க, அது எல்லாத்தையும் மாத்திக்கணும். ஆக்சுவலி இந்த மார்கழி மாதம் முடிவு தான். மார்கழி மாதம் முடிஞ்சு தை மாதம் ஆரம்பிக்குது. ஸோ பழையன கழிதல் அப்படின்னு சொல்லும்போது இந்த பழைய விஷயங்கள், அந்த பக்தியிலலாம் ஃபுல்லாவே இந்த மார்கழி மாதத்துல மிக சிறப்பான ஒரு விஷயத்துல இருப்போம் நம்ம. அந்த விஷயத்துல இருந்து அடுத்தது வாழ்க்கைக்கு தேவையான, ஏன்னா இது தேவர்களின் பிரம்ம முகூர்த்த காலம் சொல்றதுதான் மார்கழி மாதம். இந்த மார்கழி மாதத்தை அடுத்ததுதான் பகல் பொழுதுல உள்ள வராங்க. அப்ப என்ன ஆகும், அன்றைய தினத்துல செய்யக்கூடிய செயல்கள் எல்லாமே அவங்க செய்ய ஆரம்பிப்பாங்க. அப்ப அந்த தூங்கி எழுந்த விஷயங்கள் அது எல்லாமே மறைஞ்சு பூஜையில முடிச்சுட்டு அவங்களோட வாழ்க்கை பயணத்துக்கான விஷயங்களை ஆரம்பிக்க போறாங்க. இது போல மனிதர்கள் அனைவருமே நம்ம வீட்டுல இருக்க நமக்கு தேவையில்லாத, வீட்டு உபயோகத்துக்கு தேவையில்லாத, தேவைப்படாத, சரிங்களா, இந்த சின்ன கிழிஞ்ச துணி இதெல்லாம் வீட்டில் வச்சிருப்போம். அந்த பொருட்கள், இந்த எலக்ட்ரானிக் பொருள்லாம் வந்து ஓடவே ஓடாது வச்சிருப்போம். பழைய fridge, TV, fan, washing machine, இல்லைன்னா அயன் பாக்ஸு, இந்த எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக் பொருளாக இருக்கும். அதெல்லாம் வீட்டில் என்ன பண்ணுவோம், ரிப்பேர் பண்ணலாம் அப்படின்னு சேர்த்து வச்சுக்கிட்டே இருப்போம். அது ஒரு ரூம் ஃபுல்லாக சேர்ந்துரும். இதெல்லாம் என்ன பண்ணுவோம், ஒரு வாஸ்து சம்மந்தப்பட்ட ஒரு பிரச்சனையை உங்களுக்கு ஏற்படுத்துமானா கண்டிப்பா ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். அப்ப என்ன பண்ணணும், போகிக்கு முன்னாடியே, போகி வருதுன்னு வருஷத்துக்கு ஒரு வாட்டி வெயிட் பண்ணாம அப்பப்போ அந்த விஷயத்தெல்லாம் நீங்க எடுத்து டிஸ்போஸ் பண்றது ரொம்ப நல்ல விஷயம். ஏன்னா அப்போ வீட்டில் ஸ்பேஸாக இருக்கும், அதை கொடுத்தீங்கன்னா இந்த நோய் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு வந்து பாதிக்காம இருக்கும். ஸோ பழையன கழிதல். இப்போ பழையன கழிதல் அப்படின்னா இந்த பழைய விஷயங்கள் எல்லாத்தையும் ரொம்ப ரிமூவ் பண்ணிட்டு வீடு அன்னைக்கு பெயிண்ட்லாம் பண்ணி சுத்தமாக வச்சிருப்போம். அப்புறம் நல்ல ஒரு வாசனையோட ஒரு புது அட்மாஸ்பியர் உள்ள கிடைக்கும். ஏன்னா ஒரே பெயிண்ட் வீட்டுக்கு வச்சிருந்துன்னு வச்சுக்கோங்களேன், அதை பார்த்து பார்த்து என்ன ஆகும், இந்த பெயிண்ட் தானே, இந்த வீடு தானே அப்படின்ற மாதிரி போகும். அப்போ புதுசாக ஒரு பெயிண்ட் அடிக்கும் போது மனநிலையும் மாறும். அந்த ஃப்ரெஷ்னஸ், புது கலர்ஸ் பார்க்கும்போது என்ன ஆகும், உடம்புக்கு ஒரு குளிர்ச்சி, ஒரு புது விதமான ஆற்றல். நான் சொல்லியிருந்தேன் முன்னாடி வீடியோலேயே உங்களுக்கு, வீட்டில் இருக்க எல்லா விஷயமும் உங்களை ஈர்க்கும், ஒரு விஷயத்த உங்களுக்கு சொல்லும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ இந்த பெயிண்டிங்லாம் புதுசாக பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அந்த காலத்துல ரொம்ப டார்க் பெயிண்ட்லாம் வச்சாங்க.
அதெல்லாம் பார்த்தீங்கன்னா டார்க் பெயிண்ட் பார்க்கும்போது கலர்ஃபுல்லாக இருக்கும் வீடு ஃபுல்லாகவே. அப்போ ரொம்ப ஒரு என்ஜாய்மெண்ட் இருக்கும். அந்த என்ஜாய்மெண்ட்லேயே நல்லா இருப்பாங்க. இப்போ எல்லாமே கலர்ஃபுல்லாக மாற்றிட்டோம். இப்போ திருப்பியும் அப்படி டல் பெயிண்ட்லேருந்து திருப்பி இப்போ டார்க் பெயிண்ட்டுக்கு மாறி போய்கிட்டு இருக்கோம். இப்போ வீடு ஃபுல்லாகவே அப்போ அன்றைக்கி க்ளீன் பண்ணுவோம். வீடு ஃபுல்லாக சுத்தம் பண்ணிட்டு இருக்கிற பழைய பொருளாக போட்டுட்டு புதிய பொருளாக அடுக்கி வைக்கும் பொழுது நம்மளுக்கு என்ன ஆகும், ஒரு மென்டலி ப்ரிப்பேர் ஆகிடுவோம். ஓ, இந்த விஷயங்கள்லாம் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு, இந்த விஷயங்கள்லாம் தேவையில்லாமல் இருந்தது, இந்த விஷயத்தை தேவையில்லாமல் பண்ணணும்னு நினச்சிட்டு இருந்தோம், பண்ணலை, அப்போ இதை பண்ணலாம் ஆரம்பிக்கலாம். அப்போ புதிய விஷயங்களை தொடங்குவதற்கான ஒரு வாய்ப்பாக இந்த போகி பண்டிகை உங்களுக்கு உணர்த்த போகுது அப்படின்னு சொல்லலாம். இன்கேஸ் ஒரு வாழைப்பழம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன் வீட்டில், அந்த வாழைப்பழத்துக்கு எவ்வளோ நாள் ஆயுள் சொல்வீங்க? ஒரு வாரம் சொல்லலாம், ஒரு 10 நாள் ஒரு வாரம் சொல்லலாமா ஒரு வாழைப்பழத்துக்கு ஆயுள்னு சொல்லிட்டு? ஆனால் ஒரு விஷயம் சொல்கிறேன், அதோட ஆயுள் ஒரு வாரமாக இருந்தாலும் அந்த வாழைப்பழத்து மேலே இருக்க தோலை நீங்கள் என்னைக்கு பிரிக்கிறீங்களோ அதோட விஷயங்கள் வந்து டெஸ்ட்ராய் ஆக ஆரம்பிச்சிடும். கண்டதை நல்லா செஞ்சு பாருங்க. வாழைப்பழம் அப்படியே வீட்டில் வச்சிருக்கீங்க, அது ஒரு 4 நாள் அப்படியே தான் இருக்கும், ஒன்றும் ஆகாது. அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக டல் ஆகும். அதுவே அந்த வாழைப்பழத்தை தோலை நீங்கள் என்னைக்கு உரிக்கிறீங்களோ, உரிச்சிட்டு வச்சு பாருங்களேன், ஒரு மணி நேரத்தில் அந்த வாழைப்பழம் கெட்டு போயிடும். அப்போது அந்த தோல் தான் அதுக்கு பாதுகாப்பாக இருக்குது. அந்த தோலை என்னைக்கு நீங்கள் பிரிக்கிறீங்களோ அந்த நேரமே அதோட அழிவு ஆரம்பிக்குதுன்னு அர்த்தம். அப்போ இந்த மனிதர்களாக பிறந்த நம்ம எல்லாருமே என்ன ஆகும், நிறைய விதமான கனவுகள், கற்பனைகள். நான் டாக்டராக போகிறேன், நான் ஃப்ளைட் ஓட போகிறேன், நான் கப்பல் ஓட போகிறேன், சரிங்களா, இதெல்லாமே இருக்கு. கடல்ல இறங்கி கப்பலை தள்ளனா யாருப்பா சம்பளம் வாங்குறது அப்படின்ற கேள்விதான். எல்லாரும் இது பண்ணணும் அது பண்ணணும்னு நினைக்கிறோம். ஆன்மீக சிந்தனைக்குள்ள வரும்பொழுது உங்களுக்கு தெரியும் எதனால இது பிறப்பு எடுத்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. பணத்து பின்னாடியும் பொருள் பின்னாடியும் ஓடுறத கொஞ்சம் நிறுத்துங்க. அதெல்லாம் தேவைதான், வாழ்க்கையை அன்றாட தேவைக்கு ஓகே. நிறைய எனக்கு வேணும் வேணும் வேணும்னு சொல்லிட்டு ஓடாம சாப்பிடாம நேரம் கடந்து சாப்பிடும் பொழுது வயிறு என்ன ஆகும், ஃபால்ட் ஆகும். அப்போ உடம்பே ஃபால்ட் ஆகும். பணத்தை வச்சுட்டு நிறைய முதியோர்கள் என்ன பண்றாங்க, எதுவும் அனுபவிச்சு சாப்பிட முடியல, ஆனால் பணம் மட்டும் நிறைய இருக்கு. கலர் கலராக மாத்திரை மட்டும் கொடுக்குறாங்க. சுகருக்கு ஒரு மாத்திரை, மதியானத்துக்கு ஒரு மாத்திரை, நைட்டுக்கு ஒரு மாத்திரை. ஆனால் பணம் இருக்கு, சாப்பிட முடியல. சாப்பிட்றதுல பணம் இல்லாமல் சுற்றிட்டு இருந்தாங்க. அதனால நிறைய பேர் என்ன பண்ணுங்க, என்னோட ஒரு சின்ன ஒரு கனிவான ஒரு வேண்டுகோள்னு சொல்றேன். உங்கள் உடன் பிறந்த உறவுகள், சரிங்களா, உங்க கூட இருக்கிறவங்க, சுற்றத்தார்கள், இவங்க கூட முடிஞ்ச அளவுக்கு எந்த அளவுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியுமோ மக்களோடு, மனிதர்களோடு, விலங்குகளோடு, பறவைகளோடு, இந்த உயிரினத்து கூட எவ்வளவு நேரம் உங்களால் டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியுமோ அவ்வளவு நேரம் ஸ்பெண்ட் பண்ணி மகிழ்ச்சியா இருங்க. இந்த சின்ன குழந்தை பருவத்துலலாம் பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட பணம்லாம் பெருசாக இருந்திருக்காது. ஆனால் 24 மணி நேரத்தில் 8 மணி நேரம் தூங்கணும்னா மீதி இருக்கிற நேரம் ஃபுல்லாக மகிழ்ச்சியாக தான் இருக்கும். ஏன்? அந்த நேரத்தில் என்ஜாய்மெண்ட், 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 இது மட்டும்தான். எல்லா மூமெண்ட்டும் என்ஜாய் பண்ணுவோம்.
சரிங்களா? வீட்டில் அப்பா கிட்ட அடி வாங்கினா கூட இன்னொருத்தர் சொல்லி சிரிப்போம். ஃப்ரெண்டு கிட்ட செம்மடிடா அவங்க அப்பா கிட்ட, நேற்று எங்கள் அப்பா என்ன அடிச்சிட்டான்டா அப்படின்னு சொல்லிட்டு சிரிப்போம். அப்போ அந்த விஷயங்கள் எல்லாமே மூமெண்ட்ல ஒரு என்ஜாய்மெண்ட்டை எடுத்துட்டு இருப்போம். இந்த பெருசா ஆனதும் அது இன்னும் பெருசாக தானே ஆகணும், ஆனால் அதெல்லாம் குறைஞ்சி போச்சு. அப்போ இந்த பழையன கழிதல்னு சொல்லும் போது உங்களோட விஷயங்கள், பழைய விஷயங்கள்லாம் இருக்கு பாருங்க, அதெல்லாம் கழிச்சு வச்சிருக்கீங்க முக்கியமான விஷயத்தெல்லாம். அதுதான் முக்கியமான செல்வங்களே. ஸோ மேக்ஸிமம் மனிதர்களாக இருக்க நம்ம ஒரு ஹாப்பி மூமெண்ட்ல இருக்கணும், மற்றவங்கள ஒரு ஹாப்பி மூமெண்ட்ல கொண்டு வரணும். அப்போ என்ன பண்ணணும்? யாருக்கு என்ன தேவைகளோ அதை கொடுக்கணுன்ற விஷயத்துல நீங்க இன்வால்வ் ஆனீங்கனாலே உங்களுக்கு நிறைய விஷயங்கள் சாதகமா இருக்கும். அப்போ இந்த போகி பண்டிகையிலிருந்து என்ன பண்ணலாம்? நம்ம அனைவரும் நம்மளால் முடிந்த உதவிகளை செய்து பிறரையும் மகிழ்விச்சுட்டு நம்மளும் சந்தோஷமா இருப்போம். வீட்டில் இருக்க பழைய பொருளை வெளியே போட்டு எரிக்கிறன்ற பேர்ல ரோடை குப்பையாக்கி, சரிங்களா, மாசு, காற்று மாசு ஏற்படுத்தாம அந்த பொருள் யாருக்காவது உபயோகமா இருந்துச்சுன்னா அவங்களுக்கு அந்த பொருளை தானமா கொடுத்துருங்க. பணத்தை கொடுத்தாலும் சரிதான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது யாருக்கோ ஒருத்தருக்கு உபயோகமா கொடுத்துட்டு உங்களுக்கு தேவையான பொருட்கள் மட்டும் வீட்டில் வச்சுட்டு மகிழ்ச்சியா குடும்பத்தோட உறவினர்களோட சந்தோஷமா இந்த பொங்கலை கொண்டாடுங்கள். அனைவருக்கும் நன்றிகளும் வாழ்த்துக்களும்.
எங்களோட வீடியோஸ் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு வரணும்னா சேனலை சப்ஸ்கிரைப்.